Hi friends, this is Bhavani. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை நம்ம யார்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும், என்ன பேசணும், எப்போ பேசணும், எப்படி எப்படியெல்லாம் பேசணும், என்னென்ன விஷயத்தை மட்டும் நம்ம அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக அறிந்து உணர்ந்து நம்ம அடுத்தவங்க கிட்ட பேசணும். நம்மளோட சீக்ரெட்டை நம்ம ஷேர் பண்ணிக்கணும். நம்ம கரெக்டாக அடுத்தவங்க கிட்ட பழகணும். நம்மளோட விஷயத்த நமக்குள்ளே வச்சு அடுத்தவங்க கிட்ட அதிகமாக ஷேர் பண்ணாமல் அந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் என்ன ஸ்பெஷல் கிடைக்கும் அப்படின்னா, அவ்வளோ சீக்கிரத்தில் அடுத்தவங்க கிட்ட நம்ம ஏமாறாமவும் இருக்கலாம். இன்னொரு விஷயம், நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயம் நம்ம லைஃப்பில் கிடைக்க போகுது. ஸோ உங்ககிட்ட இன்னைக்கு எந்த வீடியோவை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாத விஷயங்கள், அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்மளோட financial status. So financial status, நம்ம எவ்வளோ சம்பளம் வாங்குகிறோம், அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, நம்ம பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ அமௌண்ட் நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த அடுத்தவங்க கிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. இப்போ நம்ம நம்புகிறோம், கரெக்டாக? ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசனே என்னதான், அடுத்தவங்களை நம்புறது தான். இப்போ நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம கூட இவ்வளோ நாள் பழகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பேங்க் பேலன்ஸு, ஏடிஎம் பின்னு, அந்த மாதிரி ஏடிஎம் பின் நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் யார்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டோம். பட் என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம பணம் இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஷேர் பண்ணுறோம் தெரியுமா, அதனால் என்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னா, இவங்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அப்போது ஒரு சிலருக்கு நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு பணம் இப்போ தேவையே படாது, பட் எனக்கு இப்போ தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அந்த பணத்தை நம்ம கிட்ட இருந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். கரெக்டாக? ஃபர்ஸ்ட் விஷயம் அது. இன்னொரு விஷயம், நம்ம கிட்ட பணம் இல்லை, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில நம்ம இருக்கோம். ஸோ நம்மளோட ஏழ்மைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த சுச்சுவேஷனில் இவன்லாம் என்ன வேஸ்ட்டு, ஒரு ரூபாய்க்கு தேற மாட்டான் அவன் ஒரு அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஒரு வேற மாதிரி எடை போடுவாங்க. ஸோ நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நம்மக்கிட்ட பணம் ஜாஸ்தி இருக்குன்னு அடுத்தவங்க கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி காசே இல்லை, நான் இந்த மாதிரி வாழ்கிறேன் அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி சொல்கிறதுனால நம்மளோட தரம் தான் கொஞ்சம் குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பணம் இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க, பணம் இருந்தால் நம்ம கூடவே வருவாங்க, இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க. சிம்பிளாக சொன்னால் அவ்வளோதான். அடுத்த விஷயம், செகண்ட் விஷயம், நம்மளோட ஃபேமிலி. ஸோ நம்மளோட ஃபேமிலி விஷயம்னா, நம்ம ஃபேமிலியில் சில சமயம் சில பிரச்சனைகள் வரலாம், ஒருத்தர் ஒருத்தர் கூடிய பிரச்சனைகள் வரலாம், சொத்து விவரங்கள், இவ்வளோ சொத்து இருக்குது, இந்த பிரச்சனைகள்லாம் போகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வெளியில் சொன்னோன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல எண்ணம் இருக்காது, அவங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகணுங்கிற எண்ணமும் இருக்காது. இன்னமும் அதில் என்ன பிரச்சனையை நம்ம கிளப்பி விடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க ரெடியாக இருப்பாங்க. ஸோ நம்மளோட அந்த மாதிரி சொத்து விவரங்கள், குடும்பத்துக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் மூணாவது மனுஷங்க யார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக அந்த விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, அடுத்தவங்க யாராச்சும் உங்ககிட்ட வந்து ஒரு சீக்ரெட் சொன்னாங்க, டேய் மச்சான் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசிக்கிறோன்னு பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு சீக்ரெட் சொல்கிறாங்க, யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அந்த விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு அப்போவே மறந்துடுங்க. நம்ம நம்பி ஒருத்தங்க சொல்கிறாங்க, ஸோ நம்ம போய் அந்த விஷயத்த இன்னொருத்தங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட நம்பிக்கை என்னன்னா அவங்க நம்ம மேலே வச்சிருக்க நம்பிக்கை போயிடும். ஆனால் நம்ம ஒருத்தங்க கிட்ட போய் ஷேர் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க, இவன் அதையே இப்படி வந்து சொல்கிறான், இப்போ நம்மளே அப்படி தான் நடத்திப்பான். அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற அந்த நம்பிக்கை என்ன பண்ணிடும்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதை வந்து நம்ம நிச்சயமாக அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. ஸோ நம்மளோட நம்பிக்கை தரம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த விஷயம் என்னென்னா, உங்களோட கோல் முடிஞ்ச அளவு உங்ககிட்ட மட்டுமே இருக்கணும். அடுத்தவங்க கிட்ட தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதீங்க. இப்போ what next, என்ன பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட கட கடன்னு எல்லா பிளானையும் சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி கோலும் சரி, என்னென்ன பண்ணணும்னா, அவங்க வந்து கண்டிப்பாக நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க என்னென்னா, இவ்வளோலாம் வந்து அவன் முன்னேறிடுவானோங்கிற அவங்களுக்குள்ள கெட்ட எண்ணமும் அந்த பதட்டமும் தான் இருக்குமே தவிர, சரி அவன் நல்லா வரணும், அவன் நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு சான்சஸே இல்லை. ஸோ நம்ம அந்த மாதிரிலாம் நம்மளோட கோலை வந்து கடகடன்னு வெளியில் சொல்கிறத நீங்கள் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அது வந்து நல்லதே இல்லை. யாருமே அந்த அளவுக்கு நினைக்க மாட்டாங்க. உங்களோட வெற்றி, நீங்கள் வெற்றி பெற்றதுக்கப்புறம் உங்கள் வெற்றி பேசுனா போதும், வெற்றிகள் பேசட்டும், நீங்கள் பேச வேண்டாம். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்புறம் பார்த்தோன்னா நம்மளோட மனநிலை வளர்ச்சி, அதாச்சும் ரொம்ப ப்ராப்ளம்ஸ் ஏதாவது நடந்த சமயத்தில் நம்மளோட கஷ்டத்தை போய் நம்ம ஷேர் பண்ணுவோம், அது மூலமாக என்னென்னா நம்மளோட வீக் பாயிண்ட்டு, ஸோ அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இலக்காரமாக தெரிகிற மாதிரி ஆயிடும். இல்லைன்னா நம்மளோட வீக் பாயிண்ட், நம்மளால் எது முடியாதோ, லைக் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இப்போ வந்து ஜாஸ்தி இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு ஒரு ஆஃபீஸ் அந்த மாதிரி ஒரு இடத்துல இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு அந்த மாதிரி பயப்படுறோம். ஸோ நமக்கு தெரியாத விஷயங்கள் எதையாவது பண்ணி அதை அந்த டைமில் என்னென்னா அடுத்தவங்க மூலமாக பேசி சிரித்து நம்ம மனசை கஷ்டப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம வந்து ஷேர் பண்ணவே கூடாது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சொந்த பிழைகள். சொந்த பிழைகள் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஏதாச்சும் சில தப்புகள் பண்ணியிருக்கலாம், தவறுகள் பண்ணியிருக்கலாம். அந்த தவறுகளுக்கு நமக்கு தண்டனையும் கிடைச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இது இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்து நம்ம மாறி நம்ம லைஃப்பை வந்து கரெக்டாக இப்போ கொண்டு போயிட்டு இருக்கலாம். முன்னாடி கசப்பான விஷயங்கள் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த விஷயத்த வந்துட்டு நம்ம அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன நினைப்பாங்கன்னா இவன் வந்து இந்த மாதிரிலாம் நினச்சிருக்கான், நடந்திருக்கான் அப்படிங்கிறதுனால நம்ம மேலே வந்து ஒரு கெட்ட ஒரு தாட் தான் வந்து இதாகுமே தவிர நம்ம மேலே ஒரு பெரிய இது வந்து வர்றதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ உங்களோட தவறுகளை அதை நம்மளோட வாழ்க்கையில், ஸோ நம்ம லைஃப்பில் இப்படி நடந்திருக்கு, ஸோ இனிமேல் அந்த மாதிரி நடக்காமல் நெக்ஸ்ட்டுக்கான வெற்றிக்கான வழிகளுக்காக அந்த தவறுகள் நடந்ததில்ல அதுலேருந்து வெற்றிக்கு எப்படி போகணும்னு நம்ம லைஃப் மனசை மட்டும் நம்ம மாற்றி நம்ம கொண்டு போகிற மாதிரி தான் நம்ம பண்ணணும். ஸோ இதெல்லாம் வச்சுட்டு வந்து அடுத்தவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயங்க, நம்மளோட பர்சனல் லைஃப். ஆக்சுவலாக இப்போ திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான், மன வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்போது அதை போய் நம்ம அடுத்தவங்க கிட்ட போய் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் அவங்க என்ன நம்ம உடனே நல்லது நினைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. லைஃப் உடனே சேர்த்து வைக்கணும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க சைட்லேருந்து நிறைய ஒப்பீனியன் மாதிரி சொல்லுவாங்க, இவங்க சைட்லேருந்து நிறைய ஒப்பீனியன் மாதிரி சொல்லுவாங்க, சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் ஒருத்தர் ஒருத்தர் ஒன்றுன்னா சொல்லி அந்த லைஃப்பில் ஒரு ப்ராப்ளம் சின்னதாக விரிசல் வந்து சேரக்கூடிய தருணம் வந்தாலும் எல்லாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் சேரணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு கொண்டு வர மாட்டாங்க. ஸோ அவங்களோட எண்ணம் எப்படி இருக்கும், இந்த இதை இன்னும் ஏதாவது பிரச்சனைப்படுத்தி பிரிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் எந்த விதமான இதுக்கும் நிலைமைக்கு கொண்டு வரக்கூடாது. ஸோ நம்மளோட ரொம்ப பர்சனலான விஷயத்தையும் நம்ம அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம லைஃப்பை வந்து நம்ம கொண்டு போனோம் வச்சு, யார்கிட்டயாச்சும் ஏதாவது சொல்லணும்னா யோசிச்சு இதை சொல்லலாமா வேணாமா, இதை சொல்கிறதுக்கு அவங்க ஓகேவா அப்படின்லாம் ரொம்பலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்மளோட பர்சனல் என்றைக்கும் நம்மளுக்குள்ளே இருக்கட்டும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா அவங்களுக்குள்ள மட்டும் இருக்கணும். ஒரு ஃபேமிலி அப்படின்னா அவங்களுக்குள்ள மட்டும் இருந்தால் ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களும் வராது, அடுத்தவங்களால நம்ம ஏமாந்து போக மாட்டோம். ஸோ அந்த மாதிரி நம்ம லைஃப் ரொம்ப சூப்பராகவே போகும். ஸோ முடிஞ்சளவு ஷேர் பண்ணாதீங்க.